தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அப்ப வந்து அவருக்கு நடிகராக, அவருக்கு செல்வாக்கு இருக்கு, மற்றவங்களோட கூட மக்கள் அவர்களை ஆதரிக்கிறாங்க, அவர் முன்னாடி நிற்கிறாரு. அப்ப மற்ற ஆதரிக்கலன்னு தோக்க போறாரு. ஸோ இங்க பாயிண்ட் என்னன்னா, விஜய் அவர்களுக்கான செல்வாக்கு எப்படி வந்ததுங்கிறது இல்லை, விஜய்க்கு செல்வாக்கு இருக்குதா இல்லையா, செல்வாக்கு இருக்குதுங்கிறத அண்ணன் சீமானே உணர்றார். அதனால தான் சொல்றேன், ஃபோக்கஸை இந்த பக்கம் பண்ணி உங்க செல்வாக்கை கூட்டுங்கன்ற. ஒவ்வொருத்தர்ட்ட ஓட்டு பிரி. இப்போ வந்து இந்த இன்னைக்கு எல்லா கட்சிகளும் பாஜக, தவெக, நாம் தமிழர், இந்த எல்லா கட்சிகளும் பெற்றக்கூடிய வாக்குகளை பெரும்பகுதி அதிமுகவுடையது, ஒரு பகுதி திமுகவுடையது. இந்த இருவரும் கட்சிகள் பிடிக்காம தான் அங்க போறாங்க. உங்களுக்கு புரியல? தமிழ்நாட்டில் பாஜக ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பெருசா கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. தமிழ்நாட்டில் நாம தவெக கட்சியே கிடையாது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். அப்ப இவர்களெல்லாம் இந்த வாக்குகளை பெறுறாங்க, எங்க இருக்கிற ஓட்டுல தானே பெறுறாங்க. அப்ப ஏடிஎம்கே டிஎம்கே தான் இந்த ஓட்டு பிரியுது. அப்ப என்னன்னா ஒருத்தர் இருந்து ஓட்டு இன்னொருத்தருக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப நாம் தமிழர் தன்னுடைய போக்கஸை திமுக நோக்கி வச்சிருந்தாங்கன்னா அவருடைய ஓட்டு தக்க வைக்கப்படலாம், கூடலாம். அவர் போக்கஸை இந்த பக்கம் திருப்பினார்னா அவருடைய வாக்குகள்